வணக்கம். தமிழ் சினிமாவுக்கு என்னைக்குமே தனி சிறப்பு உண்டு. ஒவ்வொரு நடிகருக்கும் தனி தனியா சிறப்பு உண்டு. அதுல 50வது படம் எவ்வளவு முக்கியமான படம். மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு 50வது படம் தாய் சொல்லை தட்டாதே. அதை பத்தி உங்களுக்கு தெரியாத வரலாறு. அப்புறம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அற்புதமான படம். ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவருக்கு வந்தோம்னா நான் வாழ வைப்பேன். நடிகர் திலகம் என்ன நினைச்சு அதுவும் தனி கலெக்டர் இருந்தாரு. அப்படியே அடுத்து வந்தோம்னா தன்னம்பிக்கை நாயகன் ஏகே சார் அவர் வந்து மங்காத்தா செம்ம ஹிட்டு. அது அந்த கலெக்டர் ரெக்கார்ட் தனியா இருக்கு. நடனத்திலையும் தன்னுடைய நடிப்பிலையும் தனிச்சிறப்பு பெற்று அதிக ரசிகர்களை தன்வாசம் வைத்திருந்த விஜய் அவர்களுக்கு சும்மா இப்படி எடுத்தா அப்படியே போகும்போது இப்ப இப்படி ஒரு அடுத்து கொஞ்சம் அடுத்து வேற லிஸ்ட்ல பேசுவோம். இப்ப நம்ம இன்னைக்கு ஜூன் 16 2024 மறக்க முடியாத நாள். மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி அவருக்கு 50வது படம் மகாராஜா வந்திருக்கு. முதல்ல பாராட்டுக்கள். சக்சஸ் தான். ஃபர்ஸ்ட் முடிஞ்சு எல்லாருமே கொண்டாடுறாங்க, இன்டர்வல்லே கொண்டாடுறாங்க, நிறைய அப்படியே ஷேர் பண்ணாங்க. பார்த்தோம். முக்கியமா 3 மாசமா தமிழ் படம் ஒரு குறை இருந்தது, ஒரு குறை இருந்தது. நமக்கெல்லாம் அது குறை இல்லை, நல்ல ஓடிட்டு தான் இருக்கு. அப்படி சொன்னா வேற லாங்குவேஜ் படம் இங்க ஓடிச்சு, அது ஒரு குறையா இருக்கு, தமிழ் படம் சரியா போறேன்னு. அதெல்லாம் இந்த படம் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம். நல்ல படம் எங்கேயும் ஓடலாம், சினிமா வேத மொழி இல்லை, அது நம்ம கருத்து. மற்றவங்க எப்படி சொன்னா சொல்றது அது அவங்க கருத்து. நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். மகாராஜா ஸ்கிரீன் பிளே இடுக் இடுக் அப்படி சொல்லுவோம் இல்லையா, நிஜமா இந்த படத்துல இருக்கு. எப்படியோ ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு போய் எதுலையோ இந்த கனெக்ஷன் பரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருது. ஒவ்வொரு காட்சியும் அப்படியே அப்ளாஸ் ஆகுது. முக்கியமா தன்னுடைய 50வது படத்துல இவ்வளவு அடி வாங்கணுமா விஜய் சேதுபதி, அவ்வளவு அடி வாங்கியிருக்காரு கதாபாத்திரத்துக்கு. ஆனா வெற்றி பாருங்க, செம்ம அடி, பாராட்டு. எவ்வளவு நம்ம அப்படி சொல்லிட்டே இருக்கோம், நெத்தி அடி அப்படின்ற மாதிரி. அந்த அடிக்கு இந்த அடி பரவாயில்ல, வசூல் அடி வெற்றி. அந்த மாதிரி காவல் நிலையத்துல அவர் போய் சொன்ன உடனே அருண்தாஸ் அவர் செம்மையா ஒர்க் அவுட் பண்ணி சூப்பரா பண்ணியிருந்தாரு. அவர் தான் அடிக்க ஆரம்பிச்சாரு. அடி அடி அடி. அதுக்கப்புறம் நடராஜ் சார் அவர் பங்கு அவரு. இதுல எல்லாமே அடுத்த சீன் வந்து அவருடைய பலத்தை காமிக்கிற ஒரு சீன் பிளாஷ்பேக்ல வரும். அவர் ஒரு பிடிச்சாதான் இப்படி நான் இந்த கம்பியை எப்படி பிடிக்கிறேன், இதே கதாபாத்திரம் இந்த கம்பி செட்டு தான், ஆனா தூக்கி கொடுக்குறாங்க பாருங்க. அவர் நினைச்சாருன்னா இந்த 10 நிமிஷம் இந்த கம்பியை தூக்கி போட்டுருவார். இப்படி இந்த ஒரு கைப்பிடிய அந்த அளவுக்கு மகாராஜா பலம் உள்ளவர். கரெக்டா அந்த பேரை வந்து அந்த பலமான ஒரு மனசுலயும் பலம், உடல் பலம், மனபலம் எல்லாம் சேர்ந்து அமைஞ்சாலும் அந்த பேர் எடுத்துக்காங்க கூடாது. அப்படி ஒரு கதாபாத்திரம், அப்படி ஒரு பவர்ல போலீஸ் ஸ்டேஷன்லேயே தரமட்டம் ஆகிடுவார். ஒரு அந்த ஒரு சப்போர்ட், ஒரு நம்ம சப்போர்ட் தூண்ல சொல்லுவோம்ல, ஒரு ஆங்கிள் சப்போர்ட்டுக்கு அதை பிடிச்சி இழுத்து உடச்சிடுவாரு. அவங்க வந்து கதை ஆரம்பிக்கிற மாதிரி வரும். எல்லாம் அளந்துருவாங்க. நடிச்ச எல்லாருமே தனித்தனியா பாராட்டல, எல்லாம் சிறப்பா நட்டி நடராஜ் முதற்கொண்டு எல்லாரும் சிறப்பா பண்ணிருக்கீங்க. முக்கியமா கதைநாயகன் மகளாக வரும் ஜோதி கதாபாத்திரம் நடிக்க சஷனா நேமிதா சூப்பரா பண்ணிருக்கீங்க. வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கை உங்களால நிறைய பேருக்கு வரணும், வரும்ன்ற நம்பிக்கை தான் பண்ணிருக்கீங்க. யதார்த்தமா இருக்கு, குரல் நல்லா இருக்கு. அதாவது தொண்டை கட்டிட்டு பேசுற மாதிரி சொல்லுவாங்க யதார்த்தமா, அதுக்கு ஸ்பெஷல்லாம் ஒரு பண்ண காணும், அதை நல்லா பண்ணிருக்கீங்க. அடுத்து கதைக்கு வருவோம். கதை எதுல ஆரம்பிச்சு சொன்னேன் இல்லையா, இவர் வந்து தன்னுடைய உழைப்பால முன்னேற ஒரு தொழிலாளி. அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு பிரச்சனை என்ன, அதை எப்படி கொண்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவான்? நகை காணாம போச்சு, வண்டி காணாம போச்சு, வாட்ச் ஏதோ ஒரு காஸ்ட்லி வாட்ச் இப்படிதான் வரும்பொழுது இவரு கம்ப்ளைண்ட் பண்ற விஷயம் வந்து ஒரு குப்பைத்தொட்டி காணாம போச்சு தான் சொல்லுவாரு. நம்ம கேட்கும்போது ஒரு சின்ன குப்பைத்தொட்டி காணாம அது ஒரு கம்ப்ளைண்ட் தான் அப்படிதான் ஆரம்பிக்கும். ஆனா அதுக்குள்ள ஒரு விஷயம் அழகா ஒழிச்சு வச்சிருப்பார் டேரக்டர். அது நிச்சயமா அவரை பாராட்டியே ஆகணும். அந்த ஒரு நுணுக்கம், இந்த சொன்ன இந்த தொழில், இந்த திரைக்கதை யுக்தி சொல்லுவோம்ல, அதை அற்புதம் பண்ணிருக்கீங்க. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதாவது ஒரு ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். திரும்பி பார்த்தா ஒருத்தன் நிக்கிறான், தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணுவான், எனக்கு அதுல பயம் வந்து. அந்த பயத்துல ஆரம்பிக்கிற விஷயம் தான் கதை அங்கதான் ஆரம்பிக்குது. முக்கியமா அந்த ஒரு கதாபாத்திரம் இந்த கிரேட் மேகா டக்குன்னு நீங்க பிளாட்ஃபார்ம் போயிட்டு தான் வரணும். அதுல வில்லனா அசத்திய இந்த கிரேட் ஹிந்தி படம் ஜாமா திறமை, அவருக்கு ஒரு திறமை தனியா ஒரு ஃபேன்ஸ் வச்சிருக்காரு இல்லையா, அவர் வந்து அற்புதமா வில்லன் கதாபாத்திரத்துல. அப்புறம் வந்து சொல்லப்போனா சொல்லலாம், நிறைய படங்கள் சொல்லலாம். இந்த படத்துக்கு ஸ்பெஷலா சொல்றேன். அவரு இந்த படத்துல அவர் தான் மெயின் கேரக்டர். கெட்டவன் தான், வேற வழி இல்லை. அவர் ஏதோ தொடர்ந்து கெட்டவன் கேரக்டர் தான் அமையுது. சார் சீக்கிரம் உங்களை நல்ல கேரக்டர் எதிர்பார்க்குறோம், உங்களால அதுவும் முடியணும் நம்புறோம். தமிழ் சினிமா சென்டிமெண்ட் இந்த படத்துல ஒரு ரேப் பண்ற சீன்ல ஒரு வருத்தப்பட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி தான் எனக்கு கொடுக்குறாங்க, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி. அதாவது வில்லன் குரூப்ல வர ஒரு கேரக்டர் தான், அவரை பத்தி நான் சொல்றேன். சபரின்ற கதாபாத்திரத்தை வச்சிருக்காரு. அதாவது ரைட் ஹேண்டா வருவார் அவங்க. அப்படி போகும். அவர் வந்து ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம். வீட்டு ஒய்ஃப் வந்து ஷேவ் பண்ணிட்டு வாங்க, பேஸ் நல்லா இல்லை, சிம்மாத பண்ணிட்டு வாங்கன்னு ஒரு சொல்ல சொல்லுவாங்க. அங்கதான் கதை. அவர் பண்ற ஒரு விஷயம், அந்த போன் வரும், அந்த போன்ல பேப்பர் நியூஸ் பார்த்துட்டு அதுக்கு சொல்ற டைலாக் இவர் கேட்டுவாரு. யாருன்னா கதையை நான் விஜய் மகாராஜா கதாபாத்திரம். அந்த கணவனோட சீல் தேவை ஒரு சீன் வந்து வருவாரு. அடுத்த சீன் பாரதிராஜா வருவாரு. அது அடுத்த 3 சீன் 4 சீன் கணக்கு இல்லை. அப்படி குறைஞ்சபட்சம் தான் வந்தாலும் தன்னுடைய பங்கு நிறைவா பண்ணிருக்காரு. சக்சஸ் படத்துல அவருக்கு அது வந்து ஒரு சந்தோஷம். Super sir. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம நிறைய பேப்பர்ல நியூஸ்ல பார்த்து சிரிப்போம், கிண்டல் பண்ணுவோம், நியூஸ்ல வித்தியாசமா சொல்லுவாங்க. என்னன்னா, திருட வந்து உங்க வீட்டுல அசைவ உணவு ஏதோ ஒரு உணவு, ஆனா அசைவ உணவு தான் அதிகமா, அதை சமைச்சு சாப்பிட்டு போனாங்க, அதை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வந்து சூப்பரா அதுல காமிச்சிருப்பாங்க. அது கண்டிப்பா கரெக்டா வரும். அது ஏன்னா அவங்க ஸ்டைல் வந்து திருட வீட்டுல போய் அவங்க சமைச்சு சாப்பிடுறது, அதுவும் அசைவ உணவா சாப்பிடுறது, டைலாக் எல்லாம் பேசுனா நல்லா காமிச்சிருப்பாங்க. அது அவங்க விரிவா அது ஒரு பேப்பர் நியூஸ் வந்து டைரக்ட் அதுல இருந்து எடுத்தாரா கரெக்டா தெரியல, அதை அழகா பண்ணியிருக்காரு. அதுக்கும் பாராட்டுறேன். அப்படி போற வீட்டுல திருடு மட்டும் செய்யாம இன்னும் அதுக்கு மேல தப்பு, திருடுறதே தப்பு, அத்தோட போக கூடாதா? அதுக்கப்புறம் ஏதோ சபலத்துல டைம் கிடைக்குது இருக்கு, உயிர் மேல ஆசை சொல்ல உடனே உயிர் மேல மட்டும்தான் ஆசை, அவங்க கிட்ட உரிமை இல்லை அப்படின்னு ஒரு பெண் கதாபாத்திரத்தை கேட்டு ஒரு பொண்ணை நாசம் பண்ற விஷயம். நல்ல வேலை அந்த விஷயம் டீட்டெயிலா காட்டல, ஒரு பீயே வரைக்கும் ரொம்ப வலிக்குது. அப்படி கதையை நான் என் வீட்டுல ஒரு சம்பவம் நடக்கும், சஸ்பென்ஸா விட்டுறேன், அது படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக இவர் எடுக்கிற ரிவெஞ்சு அதுக்கு எந்த வழியில போய் எடுக்கிறாருன்னா சூப்பரா பண்ணிருப்பாங்க. சின்ன சின்ன அடையாளங்கள், உடல் மொழி அடையாளம், அதை வச்சு அவர் பண்ற விஷயங்கள். அப்புறம் முக்கியமா இன்னொரு கேள்வி என்னன்னா, காவல்துறை அதிகாரிகள் ஒருத்தர் கெட்டவராக காட்டுறீங்க, ஒருத்தர் நல்லவராக காட்டுறீங்க, முக்கியமா நட்டி நடராஜ அதிகாரத்துக்கு முதல்ல காட்டும்போது கெட்டவனா காமிச்சிட்டு அவர் இங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா, ஒரு பொண்ணை கெட்டவனா கொலை பண்ண பழி வாங்கணுன்றது அதை எப்படி மாறினாரு, அப்ப அவர் மனுஷன் தப்புக்கு அவருக்கு தண்டனை கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு என்ன விளக்கமோ அந்த டைரக்ட் பதில் சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்ல பரவாயில்ல தப்பு சொல்லுங்க அப்படியே விட்டுட்டு விட்டுறீங்களா, அவங்க செய்தது தப்பு தானே, நம்பி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வரோம், வராங்க மக்கள். நான் நிஜத்துல சொல்ற கற்பனையில சொல்றேன், அவங்க நகையை மாத்துறது, டூப்ளிகேட் நகையை வைக்கிறது, திருட ஒரு சின்ன ஒரு ரகசியமா ஒரு கனெக்ட் வச்சிருந்து, அப்புறம் போலீஸ்காரர் இன்ஃபார்மா இருக்கிற அவனே திருடர். அந்த கதாபாத்திரம் சொல்லும்போது வருத்தமா சொல்றாங்க, சார் சிங்கம்புலி சார், நீங்க இந்த மாதிரி கேரக்டர் வேணாம் சார், நீங்க நடிப்புல சூப்பர் தான், நீங்க டைரக்டர் தான், ஏகே சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் யாரும் நாங்க மறக்கல. நடிப்புல நீங்க இவ்வளோ படங்கள் நிறைய கேரக்டர் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி கேரக்டர் உங்களுக்கு தயவுசெய்து வேணாம், வருத்தமா இருக்கு. அந்த கேரக்டர் சார் புதுசா வச்சா படம் தான் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெக்வஸ்ட் தான் பண்றேன். ஏன்னா அவருடைய காமெடி கேரக்டர், சீரியஸ் கேரக்டர் சூப்பரா ஒரு டிராவல் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஏன் ஒரு விஷயம், ஒரு ஆசையா வில்லன் நடிக்க ஒரு ஆசையா, இல்ல யார் குரூப்ல கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஒரு கிரே விஷயமா கண்டிப்பா ஒரு வேலை கிடைச்சிருப்பாங்க. நீங்க நடிச்சு ரொம்ப எனக்கு வருத்தமா இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க சிங்கப்புலி இப்படி நடிச்சிட்டாரா அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அதுதான் முக்கியமான கதாபாத்திரம், முக்கியமா அது ஒரு வருத்தம், அதை மாற்றி வருத்தத்தை சொல்றாங்க தான். அப்புறம் வந்து முடிச்சிட்டார் வழக்கம் போல ராமதாஸ் அவரும் சூப்பரா அவங்க பங்கு நடிச்சிருக்காரு. ஒரு அடி அடிப்பாரு இந்த மாதிரி தப்பு ஒரு கேரக்டர் அதான் சிங்கம்புலியா சூப்பரா அந்த டைலாக், அந்த ஒரு அவர் சொன்ன டைலாக் இதுல ரிப்பீட் ஆகிற மாதிரி அதெல்லாம் கரெக்டா இருக்கு. ஆக மொத்தம் உள்ள போய் பார்த்தோம்னா தேடல் தேடல் போயிட்டு எதுக்கு தேடுறோம், அதுக்கு கனெக்ஷன்லாம் சூப்பரா இருந்தது. அடுத்த ஒரு விஷயத்துக்கு வரேன். ஒரு மெக்கானிக் ஷாப் காட்டுவாங்க, கார் மெக்கானிக் ஷாப். திடீர்னு ஒயிட் அண்ட் ஒயிட் லட்சம் ஒருத்தன் வருவான், செயின் அப்படி போகும்போது தெரிஞ்சு ஏதோ ஒரு பவர்ல இருக்காரு. வந்து ஒரு ஸ்டாப்பர் சரியான அடி அடி வச்சு ஒரு கூலிங் கிளாஸ் மிஸ் ஆயிடுச்சு. பிரபல நடிகர் பேரை சொல்லி அந்த கண்ணாடி எனக்கு தலைவர் கொடுத்தது, அது எதுக்கு அந்த கண்ணாடி வச்சா தெரியல. ஏதோ ஜாலியா இருக்கட்டும், வேற யாராவது பேர் போட்டு இந்த பேர் மாத்தினாதான் தெரியல. அவர் இப்ப நடிகர் உயிரோட இல்ல. அந்த கண்ணாடி அந்த தலைவர் அந்த கண்ணாடி மிஸ் பண்ண, அந்த கண்ணாடி தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி இருந்து கதை ஒன்று டிராவல் ஆகும். அந்த கண்ணாடி இருந்தது மணிகண்டன் கேரக்டர். அவர் வந்து இவர் வீட்டுக்கு வரும்போது கண்ணாடி விட்டு போயிடுற மாதிரி அப்படி அடிச்சுட்டு, அது போக அது கரெக்டா அந்த கண்ணாடியை யாரு எடுத்தாங்களோ அந்த கதாபாத்திரம் உள்ள வர அவரையும் போட்டு சாத்து சாத்திட்டு போயிருது. அவரு இவரு திருப்பி சும்மா அடிவாங்க, சும்மா இருப்பானா, அது ஒரு திருடனா போறவன், அவ்வளவு பவர் வச்சிருக்கான் இல்லையா, அவன் அந்த ஆக்ஷன்லாம் நல்லா இருக்கு. ஆனா அது கொஞ்சம் ஜாஸ்தி இந்த மாதிரி எதுக்கு அது வந்துச்சுன்னு பார்த்தா அடுத்து முன்சின் ஒரு கண்டிப்பா சூப்பரா டேரக்டர் கொடுத்துருப்பாரு. அவரே வந்து கதையை நாயகன் மகாராஜா வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அந்த இன்வெஸ்டிகேஷன் பேக்ல ஒரு சிறப்பா வரும். இதுவும் பாராட்டுகள் படத்துக்கு. அதுவும் நான் பேச முடியல, பேசுறது தலையை தூக்கி வச்சுட்டு போயிட்டான், நான் சும்மா இருந்தா அவனை விட்டு போனா எனக்கு அசிங்கம் இல்லையா, அந்த விட்டு விஷயம் சொல்லாம நான் தவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பேர் மகாராஜா இளையராஜா சொல்லிட்டு போவாரு. அந்த ஒரு காமெடி மாதிரி அது ஜனங்க ஆடியன்ஸ் ரொம்ப சிரிச்சு ரசிச்சாங்க. இப்படி போகும். அதுதான் சொன்னேன் இல்லையா, எல்லா விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த டைலாக்லாம் சூப்பரா இருக்கும். அதாவது முக்கியமா திருட வந்தவங்க நடிச்சு காட்டணும். அந்த ரெண்டு விஷயம் ரெண்டு சூப்பரா ரெண்டு வரும். அவங்க அந்த வீட்டுக்கு போயிட்டு எப்படி நான் கொள்ள அதை செஞ்சு காட்டு, எப்படி நான் கொலை பண்ண, எப்படி செஞ்சு காட்டுன்னு ஒரு இது பண்றோம் இல்லையா, வீடியோ எடுக்கிறாங்க இல்லையா, அதை இந்த படத்தை அற்புதமா பயன்படுத்தியிருப்பாங்க. அதை வச்சுதான் கதை நாயகன் மகாராஜா கரெக்டா அவர் அடுத்த ரெண்டு பேரும் சம்பவம் செஞ்சிருவாரு. அடுத்த ஆளு ஒருத்தர் செய்யும் பொழுது மெயின் முக்கியமான ஆளு மெயின் வீட்டுல மாட்டல, இன்னொரு ஆள் தேடி உடல்ல ஒரு அடையாளம், உடல் மொழியில ஒரு அடையாளம் சொன்னீங்க, உடல் உடம்பு இல்ல, அதை வச்சு கண்டுபிடிக்கும் போது தன்னால வந்து மாற்ற கதையா சிங்கம் புலி பண்ற ஆக்ஷனை வச்சு சூப்பரா கண்டுபிடிப்பாரு. நான் பின்னால இருந்து இப்படி பண்ணும்போது ஹைட், இவர் ஹைட் அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, இவர் என்ன பண்ணாரு பார்த்து சூப்பரா கண்டுபிடிச்சு அதை இன்னும் உறுதிப்படுத்த போய் அவரை கட்டி தழுவி முதல்ல தொட்டு பார்த்து உறுதி பண்ணுவார். இதை காவல்துறை விஷயம் ஒரு ட்விஸ்ட் கதையில இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி செல்போனை வச்சு ஒரு மர்டர் சீனை காட்டுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் போகும்போது இவன் தான் அவன் தான் அவன், இவன் சும்மா விட்டுடலாமா, இவன் சும்மா விட்டுலாமா, நடராஜ கேட்கும் போது நமக்கு பிபி ஏறும். தேட்டர்ல ஃபேன்ஸ்ல கத்துறாங்க, சார் விடாதீங்க விடாதீங்கன்ற மாதிரி. இவனை இங்கேயே கொலை பண்ணு, இதுதான் அவனுக்கு கொடுக்க தண்டனை பண்ணா தேட்டர்ல கிளாஸ் சொல்லிட்டு திருப்பி வரும்போது ஜனங்க அந்த சீன் அவ்வளவு கொண்டாடுறாங்க. அவங்க மொத்தம் ஜனங்க மனசுல என்ன இருக்குன்னா, தப்பு செஞ்சா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், யாரா இருந்தாலும் மன்னிக்காது, நல்லாதான் இருக்கு. நிஜத்துல எப்படியோ அது எந்த அளவுக்கு அவங்க மாறுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா சில சம்பவம் நடக்கும்போது வருத்தமா இருந்து நிஜத்தை கம்பேர் பண்ணி பேசுறேன். இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த சினிமால நம்ம ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணி கொண்டாடுறாங்க. இந்த நாள் நல்ல நாள் தான். தமிழ் சினிமாவுக்கு வெள்ளிக்கிழமை சட்டி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தியேட்டருக்கு வந்து எல்லா படமும் பாருங்க, எல்லாருக்கும் வாங்க.